வணக்கம் நண்பர்களே. ஜாதகத்தில் சந்திர பகவான் கெட்டு போயிருக்கார், ஒருத்தர் நீசமாயிருக்காரு, அல்லது 6 8 12 மறைஞ்சிருக்காரு, ராகு கேதுக்களோட சேர்ந்திருக்காரு, பலகீனமாகி போயிட்டார். சார், இந்த சந்திரன் தான் அம்மா மனசு, உடம்பு, மந்திரம் கால் மதி முக்கால்னா ஒரு மனிதனுடைய உடம்புல 0.75% இருந்தா தான் நம்ம ஜெயிச்சிட்டோமே சார். நீ என்ன மந்திரத்தை ஜெபித்தாலும் சரி, மதி வேலை செய்யாவிட்டால் எதுவும் வேலை செய்யாது. அதானே வாழ்க்கை. அப்ப அதை தானே சொன்னாங்க, மந்திரம் கால் மதி முக்கால். மதி சரியாக இருக்கிறதா வேலை செய்யும் சார். மதி கெட்ட பயலேன்னு நம்மளை கேட்பாங்க. மதி கெட்டவன்னா என்ன? சந்திரன் கெட்டவன். அவன் பேசுற வார்த்தை சரியில்லை, அவன் செயல் சரியில்லை, அவனுடைய திட்டங்கள் சரியில்லை, மதி கெட்ட பையன். நம்ம என்னமோ நினைச்சிட்டு இருக்கோம். மதினா யாரு? சந்திரன். கதினா யாரு? கதிரவன், சூரியன். அப்ப ஒரு கதியும் இல்லை இவனுக்கு. சார் எப்படி பேசியிருக்காங்க பாருங்க சார், இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இல்லையா? ஒரு கதியத்த பையன். கதியத்த பையனா என்ன? சூரியன் கெட்டு போனவன். அவனுக்கு கதி இருக்காது சார். சூரியன் கெட்டு போயிட்டா என்ன இருக்காது? அப்பா வழிகளால எந்த சொத்து சுகம் எதுவும் சம்பாதிச்சு வச்சுக்க மாட்டான், வேற ஆள் விட்டு போயிருவான், விதி இல்லாம போயிடுவான். அப்போ இந்த விதி கதி மதி மூன்றும் சிறப்பாக இல்லைன்னா நமக்கு வாழ்க்கை போச்சு. அப்ப மதி கெட்டவன் அப்படின்னா என்ன? சந்திரன் கெட்டு போனவனுக்கு புத்தி சரியில்லை, உடம்பு சரியில்லை, எந்த மதியும் வேலை செய்யலைன்னா அவன் எப்படி சார் முயற்சி பண்ணி வாழ்க்கையில ஜெயிப்பான்? அந்த புத்திக்குரிய புதனும் சேர்ந்து கெட்டு போச்சுன்னு வச்சுங்க, புத்தி சுகாவீனம் இல்லாம போயிருது, மெண்டல் ஆயிடுறான். அல்லது வாழ்க்கையில எல்லாமே இருந்தும் அதை சரியா செயல்படுத்த முடியாம திர்றான். மதி கெட்டு போயிருதா இல்லையா? சந்திரன் கெட்டு போகிறது. நீ என்ன மந்திரத்தை ஜெபம் செய்தாலும் மதிதான் முக்கால், மந்திரம் கால்வாசி தாண்டா வேலை செய்யணும். செய்யற மந்திரம் மதி நன்றாக இருக்கணும், சந்திரன் நன்றாக இருக்கணும். நல்லா இருந்தா எல்லா சுகபோகமும் கிடைச்சிடும். அம்மா நல்லா இருப்பாங்க, நம்ம வீடு வாசல் இடம் பொருள் எல்லாம் கிடைச்சிடும். நம்ம மதியினால வாழ்க்கையை வென்று ஜெயிச்சு பெரிய ஆளாயிடலாம். அப்ப இந்த சந்திரன் கெட்டு போகிற போது உடல் ஆரோக்கியமும் கெட்டு போயிருது. இவங்க அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க சார். அம்மாட்ட அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்குங்க. அம்மா காலில் விழுந்து கும்பிடுங்க. அம்மா வயதுடையவர்களுக்கு ஏதாவது செய்யுங்க. அடிக்கடி பார்வதி தேவியை வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கையில செஞ்சிருவீங்க. அந்த ஜாதகத்துல சந்திரன் கெட்டு போயிருந்தாலும் வேலை செய்யும். பௌர்ணமி வழிபாடு விடாம பண்ணுங்க. ஒரு பெண் தெய்வம் கோயில் போய் சிறப்பு. வாழ்த்துக்கள்.